வணக்கம். நிலம் வரலாற்றை தேடி இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து மடங்களும், மடத்திற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் ஏக்கர் நிலங்கள் சொந்தமாக இருக்கிறது. அந்த 6.5 லட்சம் ஏக்கரும் யாரால் வழங்கப்பட்டது இந்த மடங்களுக்கு, கோயில்களுக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஜமீன்கள், மன்னர்கள், நில உடைமையாளர்கள், பண்ணையார்கள், இவங்களால தர்ம காரியம் செய்வதற்காகவும் தமிழை வளர்ப்பதற்காகவும் இனாம் நிலங்களாக வழங்கப்பட்டது. அதாவது வரி கட்ட தேவையற்ற நிலமாக அரசாலும் தனிநபர்களாகவும் கொடுக்கப்பட்டது. அந்த கொடுக்கப்பட்ட பொழுதே அவங்க ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுல இத்தனை ஏக்கர் நஞ்ச நிலம் கொடுத்துருக்குறேன், இந்த நஞ்ச நிலத்தில் விளையக்கூடிய தானியங்களை இன்னன்னாருக்கு கொடுக்கணும், தானமாக கொடுக்கணும். அடுத்தது அதிலிருந்து பெறக்கூடிய, அந்த நிலத்திலிருந்து பெறக்கூடிய வருவாயிலிருந்து இந்தந்த தர்ம காரியங்களை நீங்க செய்ய வேண்டும் அப்படின்னு. அதாவது உழவு செய்து, முக்கியமான பாயிண்ட், அதில் உழவு செய்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இருந்து இந்தந்த தர்ம காரியங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தை குறித்த ஆவணங்களுடைய அதை மடங்களுக்கு இனாம் நிலங்களாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மடங்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தமிழகத்தில் உள்ள மடங்கள் அப்படின்னு பார்த்தா, அதை வீட்டு மனைகளாக மாற்றி, அதாவது உழவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட நிலத்தை வீட்டு மனைகளாக மாற்றி அதிலிருந்து வாடகை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தர்மம், அந்த தர்மம் கொடுத்தாருல அந்த சொத்தை, அவரோட நோக்கத்தையும் இவங்க மாத்திட்டாங்க. அப்போ இதுவே சட்டத்துக்கு புறம்பானது. அது நோக்கத்தை மாற்றுவதே சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறத நாம புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஒரு 3 சென்ட் 4 சென்ட் பட்டா கொடுப்பதற்கான விஷயங்களை அரசிடம் இந்த மடாதிபதிகள் கூட நேரடியாக போய் இது மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க, பட்டா கொடுங்க, மடத்துல தான் குடியிருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்றதுக்கு உங்களுக்கு மனசே வர்றது கிடையாது. ஆனாலும் அதை வீட்டு மனைகளை மாற்றி அதிலிருந்து ஆண்டு வாடகை பெற்று சுகமாக போகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.